ஓம் சரவண பவ. Adithiyaswarnalakshmi யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள். குரோதி வருடத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி, முத்தான குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி எப்பமா நடைபெறுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, நமக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1:05 மணி அளவில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். காலச்சக்கரத்தின் முதல் வீடான மேஷராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தனகுருவாகிறார். இந்த தனகுரு 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அளிக்கவிருக்கிறார், யாருக்கு சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார், யார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் தெளிவாக தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. பதிவின் இறுதியில் குருவிற்கான ஒரு சிறப்பான வழிபாடும் சொல்லியிருக்குது. அவரவர் ராசிக்கு உண்டான தனி வழிபாடும் சொல்லியிருக்கு. பொதுவாக இன்னும் குருவை நம்ம எப்படி சிறப்பாக ஆக்டிவேஷன் செய்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் கூறியிருக்குது. அதை கேட்டு உங்களுடைய வாழ்நாளில் பயன்படுத்தி சிறப்பான பலனை பெற்று வாழ்வில் வெற்றி அடையலாம். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி குரோதி வருடத்தில் வரக்கூடிய இந்த சிறப்பான குரு பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலன்களை அளிக்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, 5ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னுவாங்க. மகர ராசிக்கு ஏழரை சனியின் இறுதி கட்டத்தில் இருக்கிறீங்க. இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 2 பாதங்கள். மகர ராசிக்கு ஒரு அருமையான காலம்னு சொல்லலாம். நான் நிறைய சொல்லியிருப்பேன். மகரம் மகத்துவமான காலம், மகரம் சிகரத்தை தொடும், இதற்கெல்லாம் முத்தாய்ப்பு இந்த குரு பயிற்சி தான் அதற்கு அடித்தளமே அப்படின்னு சொல்லலாம். இந்த குருவானவர் ஐந்தில் வரக்கூடியவர் பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் தான் நம்மளுடைய வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்தக்கூடியது. அங்கிருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் 9, 11 ராசி. நம்பிக்கை துளிர் விட்டுடும். மகர ராசி சொல்ல நான் வாழ்வதா, எல்லாத்துலேயும் பிரச்சனை ஆயிடுச்சு, என் குடும்ப உறவுகளில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தேன், எனக்கு இந்த குரு பயிற்சி சிறப்பாக இருக்குமா, நான்லாம் வாழ்கிறதுக்கே இது இல்லை. ஏன்னா ஒர்க்ககாலி கடின உழைப்பு, எப்பொழுதும் வாழ்க்கையில் போராட்டங்களை சந்தித்து கொண்டு இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பெரிய கோடீஸ்வரராக இருந்தால் கூட இவங்க இறங்கி வேலை செய்யும்போது தான் இந்த சனீஸ்வர பகவான் பிரீத்தி ஆவார் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நிறைய தாழ்வு மனப்பான்மையும் இருக்கும், நம்மளால் சாதிக்க முடியுமான்ற ஒரு கேள்விக்குறியும் அவர்களுக்கு இருக்கும். இதையெல்லாம் கடந்து வரணும். நிறைய உறவுகளில் மாற்றம், அதே போல் தொழிலில் ஏமாற்றம், பண விஷயங்களில் கடன், உடல் ஆரோக்கியத்தில் கஷ்டப்பட்டேன், இப்படின்னு பல வகை இன்னல்களை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு முத்தான பயிற்சி, அவர்களை வாழ வைக்க வந்த பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். பாக்கியம் நிச்சயம் உண்டு, உங்களுக்கு பாக்கியத்தை தர நான் காத்திருக்கிறேன் அப்படின்ட்டு குரு பகவான் சிறப்பாக பார்க்குறாரு. உங்களுடைய பூர்வ புண்ணியம், உங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியம்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு. எங்கள் அப்பா செஞ்ச புண்ணியம், எங்கள் அம்மா செஞ்ச புண்ணியம்லாம் சொல்கிறோம் இல்லையா, தாத்தா பாட்டி செஞ்ச புண்ணியம்லாம் இப்போ நல்லா சிறப்பாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். லாபம் நிச்சயம் உண்டு.
இது வரைக்கும் எனக்கு லாபமே இல்லைன்றவங்களுக்கு கூட தொழிலில் நல்ல அபரிமிதமான வளர்ச்சி, நல்ல தன வருவாய், பண வருவாய், நம்பிக்கை துளிர்விடும், ஆலமரம் போர் தளிர்விடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்பிக்கை தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்திற்கான அடித்தளம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நம்பிக்கை இருக்கும்போது தான் நம்மளால் சிறப்பாக செயல்பட முடியும், எஃபர்ட் போட முடியும், நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் செய்ய முடியும். மிகப்பெரிய இமாலய வெற்றியை காணப்போகிறார்கள் மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் மேன்மை, சுபகாரிய தடைகள் நீங்குவது, ஒரு வீடு வாகன பிராப்தி, சொத்து வாங்க விற்க, இதற்கெல்லாம் ரொம்ப அருமையான காலகட்டம். லாபம் நிச்சயம் உண்டு. நல்ல ஒரு பேங்க் பேலன்ஸ் பெறுவது, முதலீடுகள் கூடுவது, குழந்தை பாக்கியம், தடைப்பட்ட திருமணம், கணவன் மனைவி இது வரைக்கும் வந்து ஒரு பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்றவங்க இப்போ ஒன்று கூடுவது, இல்லை மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிந்து இரண்டாவது திருமணம் நடைபெறுவது அனைத்தும் சிறப்பு. மூத்த சகோதரத்தால் ஒரு உதவி, உறவுகளில் இருந்த அந்த மனக்கசப்புகள்லாம் நீங்கி இப்போ ஒன்றிணைவது, உங்கள் மேலே இருக்க தப்பும் தெரியும், சூழ்நிலையால் ஏற்பட்ட அந்த தப்புகளையும் உணர்ந்து அறிந்து உங்களை நீங்களே திருத்திக் கொள்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். லாபம் நிச்சயம் உண்டு, மன நிறைவு உண்டு, எல்லாத்தையும் சமாளிச்சிடலான்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் துளிர்விடும். நீங்கள் போடக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அப்படியே சக்ஸஸ் ஆகும். எப்படிம்மா அதை நீங்கள் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால், மூன்றாம் இடத்தில் ராகு பிரம்மாண்ட நாயகன் சூப்பராக உட்கார்ந்துருக்கார். அவரோட இணைகிறவர்கள் ஆரம்பத்தில் யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய 11ஆம் அதிபதியும் சுக்கிரனுமே இருப்பார். சுக்கிரன் தான் உங்களுக்கு அதிகப்படியாக நன்மை செய்யக்கூடிய கிரகம். அப்போ நிறைய உங்களுடைய மன நிறைவாகவே இருக்கும். செயல்கள்லாம் முயற்சிகள்லாம் ரொம்ப ஷார்ப்பாக போடுவீங்க. நல்ல ஒரு வியூகம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதிர்கால திட்டத்திற்கான வியூகம் அதை சக்ஸஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய 5, 9, 11 கனெக்டிவிட்டி ஆயிடுச்சு. அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். போடுற திட்டங்கள் போட்ட மாதிரியே வெற்றி முழுவதும் உண்டு. 10 திட்டம் மனசில் நினச்சிருக்கோம்னா 15ன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 5 பலனும் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இறைவனுடைய பெரிய அனுகிரகம் இந்த காலகட்டம் உண்டு. நீங்கள் இந்த காலகட்டம் சிவ வழிபாடு செய்யணும். சிவஸ்துதி, சிவபுராணம். ஏன்னா சிவனை வந்து நம்ம வழிபடும் பொழுது, அதாவது நம்ம சிவபெருமானை போய் நம்ம சரணடைஞ்சிட்டோம்னா அவர் வந்து ஆசுதோஷி, அதாவது ரொம்ப இரக்ககணம் கொண்டவர். அதே போல் நம்மளுக்கு நவநீத ஹிருதயம் உடையவர். அப்படியே மெல்ட் ஆயிடுவார். நம்ம அவரை போய் மகேஸ்வரா உன்னை விட்டால் எனக்கு வேற யாரும் கிடையாது, நமச்சிவாயா நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சு நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு போய் அவரை சரணடைஞ்சோன்னா அவர் விரைந்து வந்து நம்மளை காப்பாற்றுவாராம். சனீஸ்வர பகவான் நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டாராம். சிவனடியவர்களை சனீஸ்வர பகவான் காக்க மட்டுமே செய்வார். ஏன்னா கிரகங்களின் தலைவனே ஈசன் அல்லவா, அதனால் கிரகங்களும் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுவாங்க. அப்போ எல்லா கிரகங்களும் நம்மளுக்கு எந்த நிலையிலையுமே சிறப்பான பலன்களை மட்டுமே தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். கோளர் பதிகத்தை தினமும் படித்து கொண்டு வருவதும், அதே போல் கந்தர் அலங்காரத்தில் 38வது பாடல், நாளென் செய்யும் வினை தானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாள் 2, சதங்கை 2, தண்டை 2, சண்முகம் என்ற வதனம் 6, 12 தோள்கள், கடம்ப மலர் மாலை, இதெல்லாம் 27. அப்போ ராசி கட்டமே வேலை செய்யாது முருகனை சரணடைந்தவர்களுக்கு. எல்லாமே நமக்கு நன்மையாகவே செயல்படும் என்று அதையும் வந்து நம்மளுக்கு அருணகிரிநாதர் அழகாக கூறியிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் இறைவனை சரணடைந்து அபரிமிதமான பலன்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்ளலாம். குருவானவர் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு, அவர் எப்படி செயல்பட போகிறாரு, பொருளாதாரத்தை சார்ந்து சீக்கிரம் உங்களுக்கு செயல்பட போகிறாரா, இல்லை உறவுகளை சார்ந்து உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை தரவிருக்கிறாரா என்பதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளலாம். நிறைய வந்து தான தர்மம் செய்யுங்க. வாயிலா ஜீவன்களுக்கும் காக்கைக்கு ஒரு சொட்டு நல்லா நெய் ஊற்றி அந்த சாதம் வைக்கும்பொழுது அதுதான் காக்கைக்கு ஒரு ஔஷதமே. சனீஸ்வர பகவான் நிறைய பிரீத்தி ஆயிடுவார் அப்படின்னு சொல்லலாம். காகத்தின் வடிவில் தானே அவர் இருக்கார். அதே போல் நவகிரகங்கள் நம்மளுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகணும்னா குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களுடைய ஆசை நம்மளுக்கு நிறைய தேவை. அதை தாண்டி வாழும் காலத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை நம்ம வந்து அரவணைத்து செல்லும் பொழுது, நம்ம அவங்கள சிறப்பாக மனம் கோணாமல் பாதுகாத்து கொள்ளும் பொழுது பலன்களை வந்து அதிகப்படியாக பெற்றுக்கொள்ளலாம். மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, குருனாலே குழந்தைகள் தான். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யலாம். அவங்களுக்கு படிக்கிறதுக்கு, அதே போல் புக்ஸ் வாங்கிக்கிறதுக்கு, அவங்களுக்கு சீருடை வாங்கிக்கிறதுக்கு, அவங்களுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி எவ்வளோ ஒரு ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யலாம். அப்புறம் குருனாலே நம்மளுக்கு மத குருமார்கள், ஆன்மீக குருமார்கள், அதை தாண்டி நம்மளுக்கு கல்வி கற்றுத் தந்தவங்க, இல்லை தொழில் கற்று தந்தவங்க, நம்ம மேலே வந்து ஒரு நல்ல ஒரு வெல்விஷரு, இவங்கெல்லாம் இவங்கக்கிட்ட நம்ம சொன்னால் நம்மளுடைய மனதுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறியா, அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லுள்ளங்களுக்கு நம்மளால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம். பசுவுக்கு நிறைய வந்து பசு வளர்ப்புக்கு நிறைய நம்ம உதவி பண்ணலாம். குருனாலே ஜீவன் தான். அப்போ பசுவுக்கு தேவையான அந்த உணவுப் பொருட்களை வாங்கி கொடுப்பது, வாயில்லா பிராணிகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுதெல்லாம் இந்த குரு வந்து ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அதே போல் பெரியவர்கள்கிட்ட நம்ம ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்ளணும். பெரியவர்கள்கிட்ட நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் 12ஆம் வீடே குரு பகவான் தான். அப்போ சூரிய வழிபாடு, சந்திர வழிபாடு இதெல்லாம் எப்போ செய்யும்போதும் நம்மளுக்கு ஆக்டிவேஷன் ஆகிடும். குருனாலே அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வள்ளலாகவே இருக்கக்கூடியவர். நவகிரக ஸ்தலமே கிடையாது, அங்கே முருகன் வந்து குருவாகவே இருக்கிறார். தகப்பன் சுவாமின்னு சுவாமி மலையிலையும் அவர் பெயர் எடுத்திருக்கார். அப்பனுக்கே வந்து போதனை செய்தவர் ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு. வாழ்க்கையில் வந்து ரொம்ப என்னால் வந்து சந்திக்க முடியாத இன்னல்கள் துயர்களெல்லாம் நான் அடைகிறேன், எனக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லையா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் பத்ரை கரணத்தில் திருச்செந்தூரில் சென்று ஐயனை வழிபட்டு வரும்பொழுது அங்கே செந்தில் ஆண்டவனாகவும் சண்முகநாதனாகவும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை வந்து நீங்கள் அடையலாம். கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய 51வது பாடல் உருவாய் அருவாய், அந்த பாடலை வந்து நீங்கள் தினமும் பாராயணம் செய்யும் பொழுதும் திருப்புகழை பாடி வரும் பொழுதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லும்பொழுதே அவர் நம்மளை கஷ்டப்படுத்த மாட்டார். குரு ஒரு இடத்துக்கு வராருன்னா அந்த இடத்துல வந்து நம்மளை நெறிப்படுத்தி ஒரு நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டது ஒரு நேர்மையான ஒரு வழியில் சென்று நம்ம வாழ்க்கையில் வந்து பலவித சூழல்களிலும் ஒரு திறம்பட செயல்பட்டு பலனை அனுபவிக்கணுன்றதை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் வராரு. அதனால் இந்த குரு பயிற்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். எங்களால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இடங்களுக்கெல்லாம் செல்ல முடியாது. ஆலங்குடி, திட்டை இதுக்கெல்லாம் தாராளமாக செல்லலாம். பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வழிபடலாம். இந்த மாதிரிலாம் செல்ல முடியாதுமா அப்படின்றவங்க வியாழந்தோறும் அருகில் இருக்கக்கூடிய நம்ம குருவை வழிபடுவதும் கொண்டக்கடலையை பிரசாதமாக செய்து கொடுப்பதும் 3 நெய் தீபங்கள் மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை நமக்கு முல்லை மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். ஒரு குருமாருடைய வழிபாடு வைத்து கொள்ளலாம். ஆன்மீக குருமார்கள், அதே போல் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, பாபா, நம்ம யார் யாரெல்லாம் நம்ம ஆறாக்கு கனெக்டிவிட்டி ஆகுது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். ஒரு தெய்வத்தை வந்து நம்ம நம்பிக்கையோடு வழிபடும் பொழுது அது வந்து நம்ம வந்து உபாசனை தெய்வமாக ஆகிடும். அப்போ அந்த உபாசனை தெய்வம் எப்படி நம்மளுக்கு செயல்படுதுன்னா அந்த தெய்வத்தின் பெயர் இருப்பவர்கள் நம்மளோட கனெக்டிவிட்டி ஆகிடுவார்கள். இப்போ முருகரை வணங்குறோம் அப்படின்னா முருகன் பேர் இருக்கிறவங்களாம் நம்மளோட தொடர்பில் இருப்பாங்க. அவங்களால நம்மளுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். இப்போ லக்ஷ்மி தேவி நம்மளுக்கு உபாசனையாக இருக்கா, அந்த அம்மாவை நம்மளுக்கு பிடித்த தெய்வமாக இருக்கான்னு அவளை நம்ம மனதார வழிபட்டு கொண்டு வரும்பொழுது அந்த லக்ஷ்மி பெயர்ன்ற இருக்கிறவங்க நம்மளுக்கு உதவியாக வருவாங்க. இப்படி தான் நம்பிக்கையோடு இறைவனை வழிபடுவதற்கு உள்ளன்பு மெய்யன்பு பக்தியுடன் வழிபடும் பொழுது இறை நாமங்கள்லாம் இறைவனும் நம்மளுக்கு வந்து துணை புரியும். ஒவ்வொரு கிரக பெயர்ச்சி நடைபெறும் பொழுதும் குலதெய்வத்தை முதல்ல வழிபடணும். குலதெய்வத்தை வழிபடும் பொழுதும் முன்னோர்களை வழிபடும் பொழுதும் நீத்தார் கடமையை முறையாக செய்யும் பொழுதும் இந்த நவகிரகங்கள் நமக்கு சிறப்பாக செயல்படும். கோள்கள் நம்மளுக்கு சிறப்பாக செயல்படணும்னா இதுதான். அதே போல் சூரியனும் சந்திரனையும் ஒளி கிரகங்களையும் வழிபடணும். ஏன்னா சூரியனை முதல்ல வழிபட்டாலே நம்மளுக்கு பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். அந்த பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிட்டாலே நம்மளுடைய புண்ணியங்கள் நம்மளுக்கு சிறப்பாக செயல்பட்டு வாழ்வில் அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்.
மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiyaswarnalakshmi. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.